வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இன்றைக்கு வந்து சிவகாசியில் வந்து ரூப் கான்கிரீட் ஒர்க்கு முடிந்தது. ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்ததான் இன்றைக்கி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் வந்து சீக்கிரமாகவே ஆரம்பித்தாச்சு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா மதியத்துக்கு பிறகு வந்து மழை காலமாக இருக்கிறதுனால குயிக்காக வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மதியம் போல் காங்கிரீட் முடிஞ்சு லிஃப்ட்டு லேடர் லிஃப்ட் மிஷின் மூலமாக தான் இன்றைக்கி காங்கிரீட் போட்டோம். பீமு பீமு தான் வந்து நிறையா இருக்கிறது. சுவர் பக்கம் சுவரில் எல்லா சைடுமே வந்து ஒன்றடி பீம் கொடுத்துருக்குறோம். நடுவில் தொங்கு பீமும் இருக்குது. நம்முடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மிஷின் மாற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து லிஃப்ட்டு வச்சு போடுறோம். நமக்கு லிஃப்ட்டு தேவையில்லை அப்படின்னா நம்ம களை மிஷின் வச்சு போட்டுக்கலாம். ஓகே, கம்ப்ளீட்டாக முடிந்தது. அடுத்து கையோடு வந்து பாத்தி கட்டியாச்சு. மொதல் காங்கிரீட்டு போட்டுட்டு விளக்கமாறு வச்சு கோடு போட்டு விட்டுறணும், அப்போ தான் வழுகாமல் இருக்கும். அடுத்து பாத்தி கட்டி தண்ணியை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம தண்ணி லைட்டாக நனைச்சி விட்டலாம். மூணு மணி நேரத்துக்கு பிறகு பெரிய மழை வந்தாலும் ஒன்றுமே பிரச்சனையே இருக்காது. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.